இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பார்த்தோன்னா கடந்த 2011ல 35 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்குதா சொல்றாங்க. இப்போ 70 லட்சம் பேருக்கு மேல இப்போ தாண்டி போயிருக்காங்க. இவர்கள் வாக்காளர் ஆனா என்ன பாதிப்பு ஏற்படும் தமிழகத்தில்?
இது ஒரு கேள்வி. நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன், நீங்க வாக்காளரானா என்ன நடக்கும்னு இப்படி கேட்கலாமா? நீங்க இந்த நாட்டின் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிட மாட்டானா? அந்த வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க பிஜேபி வாக்காளன் தான், பிஜேபி ஓட்டர்ஸ் தான். ஈரோடு இந்த கோவை தெற்குல வந்து அம்மா வானதி சீனிவாசன் வென்றது 20,000 வாக்கு வித்தியாசத்துல. இந்த 20,000மும் வட இந்திய வாக்கு தான். வட இந்தியாவில் இருக்கிற பிஜேபியினுடைய பெரிய தலைவர்களாக வந்து அங்க வாக்கு சேகரிச்சது உங்களுக்கு தெரியும். இப்போ அப்படிதானே வரும். இங்கேயே நம்ம மண்ணிலேயே மார்வாடிகள் வாழ்கிற அந்த ஜவஹர்பேட்டையில வந்துட்டு தமிழர்களுக்கு இடமே இல்லை. அது தனி தீவா இருக்கு, தீவு தீவா குடியேறிடுவாங்க. நீங்க இப்ப ஈரோடு பெருந்துறையெல்லாம் நம்மளுடைய தொகுதியே இல்லை, மாறிட்டது. நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுங்கிறத திட்டமே அதுக்கு தான் அவன் கொண்டு வந்தாங்க. சரி சரி உழைக்கிறான், வேலை செய்யறான், சரி குடும்ப அட்டை கொடுத்தா சாப்பிட்டு போகணும். தேர்தல்னா வாக்கு போய் அவன் மண்ணில் செலுத்திட்டு வர முடியும். நீ இங்க கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது. இந்த ஒரு நிலம்தான் இருக்கு, இமய வர இருந்து குறுகி குறுகி கொண்டாந்து இந்த காலடியில் நிறுத்தி வச்சிருக்க. இப்ப இந்த நிலத்தை அதிகாரம் போச்சு. ஏற்கனவே கடத்தர்கள் எல்லாம் இந்தி, எல்லா இடங்களையும் இந்தி. ஏன்னா இந்திக்காரன் வர்றாங்க. மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதிருக்குது. ஏன்னா இந்திக்காரன் தான் இங்க இந்திக்காரன் வரான், அவனுக்கு வசதிக்குன்னு இருக்கிறா. அப்ப இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமா இது மாறாதுன்னு என்ன உறுதி இருக்கு? சொல்லுங்க பாப்போம்.
இந்த பிரச்சனையை தமிழக அரசு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க
என்ன முதல்ல இருந்து சொன்னேன், அந்த இன்னர் லைன் பெர்மிட் உள்நுழைவு அனுமதி எடுத்துக்கிறணும். அவன் யார் கூட்டிகிட்டு வர்றது, என்ன வேலைக்கு வரான், அவனை கூட்டி வந்த முகவர் யாரு, எங்க தங்குவான்? ஏன்னா அவனால எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க, எவ்வளவு திருடி ஏடிஎம்ல திருடிட்டு ஓடினான்ல, அவனை பிடிச்சிங்களா? எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவன் எங்க தங்கியிருக்கான் எந்த பதிவுமே இல்லை. வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. நீங்க இரு, தேர்தல் வரும்போது நீ போய் உன் மண்ணில் ஓட்டை போட்டு வா, அவ்வளவுதான் சொல்றேன்.
சார்? இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சேர்ந்தவர்கள் 10,000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு கீழே யாரும் வேலைக்கு வர்றதில்லை. இப்போ வட மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கீழே வர்றாங்க. இப்போ வந்து இதனால அவங்க வெளியேற்றுன்ற பட்சத்துல நமக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லையா?
இல்லை இல்லை, நீ நுட்பமா எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றினீங்க. சோம்பி இருக்க சொல்லி 100 நாள் வேலை அப்படின்னு எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றினீங்க. இது நீண்ட பெரிய வரலாற்று கதை. எங்களை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றி, எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, சிறுக சிறுக வெளியேற்றி, உழைப்பிலிருந்து வெளியேறிட்டா இனி அடுத்து இந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்குது. இந்த தேவையை வந்து வட இந்திய நிறைவு செய்யும் போது இவன் தவிர்க்க முடியாத ஆளா மாறிடுவான். இப்ப 500 ரூபாய்க்கு வேலை செய்யறான், 5000 சொன்னான்னா என்ன பண்ணுவீங்க? தவிர்க்க முடியாத தேவையாகிவிட்ட பிறகு அவன் சொல்றதான் கட்டணம், அவன் சொல்றதான் கூலி. அப்ப நீங்க வழியே இல்லாம போயிடுவான். இன்னைக்கு முதலாளி கூலியா வந்து எனக்கு இருக்கிறவன் 5 ஆண்டுகளை முதலாளியா மாறிடுவான், நான் கூலியா ஆயிடுவேன். இதான் உலகெங்கு இருக்கிற வரலாறு. அப்படிதான் வணிகம் செய்ய வந்தவன் எங்களை அதிகாரத்தை செலுத்தி அடிமையாக்கினான்.
இப்ப தமிழ்நாட்டு
இப்ப நீங்க அதுல உழைப்பு, நம்ம பிள்ளைகளை எந்தெந்த தொழில், இப்ப வந்து ஒரு துணி கடையா அங்க எத்தனை பேர் தேவைப்படுது, அரசு நம்ம பிள்ளைகளினுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு இந்த மது பழக்கங்களை ஒழிக்கணும்.
டேய், இதுவரை நான் எத்தனையோ கூட்டம் நடத்திருக்கேன்டா, அதெல்லாம் பார்த்து அவன் பயந்துருக்க மாட்டான்,
முதல்ல அதை என்ன எல்லாரும் சொல்றாங்க, தினம் காசு கொடுத்துறோம் 1000 1000, 3 நாளைக்கு வர்றான், அந்த 3000 கொடுத்துட்டு 4 நாளைக்கு குடிச்சிட்டு படுத்துக்கிறான், அப்ப வேலைக்கு வர மாட்டாங்க.
பயந்துருக்க மாட்டான். நான் விவசாயிக்கு போட்டான், மீனவருக்கு போட்டான், மாணவருக்கு போட்டான், போக்குவரத்து தொழிலாளருக்கு போட்டான், ஆசிரியருக்கு போட்டான்.
இவன் அப்படி கிடையாதுங்கிறான். அப்ப அந்த இடத்துல தர மேம்பாட்டு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவனை வச்சுக்கிட்டு, இப்ப நான் என்னோட அரசுன்னா நான் என்ன செய்வேன், நீங்க ஒரு 200 பேர் கேளுங்க, ஆண்ல இத்தனை பேர், 200 பேர் இத்தனை பேர், எனக்கு படிச்ச இத்தனை படிக்காத பேர் கேட்டீங்கன்னா என்கிட்ட பதிவு இருக்கு, உங்களுக்கு அனுப்பிடுவேன்.
தேவேந்திரருக்கு வெளியேற்றான்ட்டு தேவர் ஏறி பேசுறான்டா, கவுண்டம் பேசுறான்டா, வன்னியம் பேசுறான்டா, எல்லாரும் பேசுறான்டா.
மாச சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் கொடுத்துக்குவேன், இல்லை நீங்களே கொடுத்துட்டு எனக்கு பயன்பீங்கன்னா அப்படிதான் பண்ணணும்.
அங்க என்ன பண்ணுவோம், ஈரக்குலை ஏறி இறங்கும் ஒரு தடவை. ஐயோ ஐயோ, இதாண்டா நம் முன்னவர்கள் கண்ட கனவு, இதுதான்டா நம் முன்னவர்கள் கண்ட கனவு.
கேரளாக்கு தானே பண்ணுது. நீங்க அந்த மாதிரி செய்யறது இல்லை.
யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான்.
நீங்க அவனை வந்து வலுக்கட்டாயம் ஒரு நாளைக்கு தொடர் வண்டியில 2000 3000 4000 இறங்கிட்டே இருக்கான்.
ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் நம் தாத்தன் பட்டுக்கோட்டை பாடினது இதுக்காகத்தான்டா.
திடீர்னு சவுகார்பேட்டையில 2000 3000 பேர் இறங்கி பேரணியா போனான்.
ஓங்கி வளர்ந்த மூங்கில் மரம் ஒன்ன ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஒழுங்காக குருத்து விட்டு கிளகிளையா வெடிச்சிருக்கு, ஒட்டாம ஒதுங்கி நின்னா உயர முடியுமா?
யார்கிட்ட அனுமதி வாங்கினா, எதுக்காக போனா, நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம், வெறும் இளைஞர்களா நடந்தான். என்ன எதனால நடந்தான்? அடிக்கிறான்ல, திருப்பூர்ல அடிக்கிறான்ல.
எதிலும் ஒற்றுமை குறைந்ததென்றால் வளர முடியுமான்னு பாடினது உனக்கு எனக்கும் தான், உனக்காக தான்டா,
திருப்பூர் ஈரோட்டில் இருக்கிற தொழிற்சாலை, தமிழனுடைய தொழிற்சாலையில தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதேன்னு போராடுறாங்க. இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா பாத்துக்கோங்க.
உனக்கு எனக்கும் தான்.
சார் இப்ப வந்து தமிழ்நாட்டை சேர்ந்து பல்வேறு மாநிலங்களில் போய் வேலையும் பாக்குறாங்க.
சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும்.
அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நான் இப்ப தமிழர்கள் வந்து இங்க வேலை பார்க்கறேன், அதே மாதிரி எங்க ஆட்கள் இங்க வேலை பார்க்கறது அவங்க வந்து தமிழர்கள் வந்து வெளி மாநிலத்தை
சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன்.
நீங்க இப்படி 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 பேசுற இப்படி
சேர்ந்தவர்கள்,
உண்கிறகை உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்ற
பேசுற இந்த வியாக்கியானத்தை முதல்ல
இல்ல இப்ப வந்து
எண்ணம் எவருக்கும் இருக்கக்கூடாது.
நாங்க வேலை செய்யறோம்னா இப்படியா? 5000 வீடு டெல்லியில இருந்த வீடு அடிச்சா, ஹரியானால 5000 குடிகளை அப்புறப்படுத்தினா இந்த மாதிரியா நடக்குது? நாங்க அங்கொன்று இங்கொன்றுமா வாழுவோம். நீங்க மொத்தமா இந்த 15 ஆண்டுகள் பிஜேபி அரியணைக்கு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மொத்தமா சார சார இறக்குறீங்க. நீ இந்திய தானடா எதிர்த்த, நான் இந்திக்காரனே இந்திய திணிக்கிறோம், எதுக்குற இந்திக்காரனே திணிக்கிறோம். இப்ப தவிர்க்கவே முடியாது. அவனோட பேசுறதுக்கு எங்காலு அவன் இவன்கிட்ட வேலை செய்யறான், அவன்கிட்ட தாடிகராயே பாணிகரே சல்தி ஆரோன்னு இவன் பேசிக்கிறான். அப்ப எப்படி இருக்கு பாருங்க. ஏன் நீங்க வேலை செய்யும் போதும் தமிழ் கத்துக்கிட்டு வர மாட்டானா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா?
எதிர்காலத்துல இது எது நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளவுதான். இந்த ஒரு நிலத்தையும் விட்டுட்டு ஈழத்துல அடிச்சு எங்களை விரட்டினா, அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களன் நாடை தனதாக்கி கொள்ள எங்களை அடிச்சு விரட்டினா, நாங்க அகதியா வந்தாலும் நிக்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்கிருந்து அடிச்சு விரட்டினா எங்க போவோம்னு நீங்களே வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க. விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், உறுதியா விரட்டுவான். நீ எங்கேயும் போக முடியாது, சாவதை தவிர உனக்கு வழி கிடையாது. அடிச்சு விரட்டுவான். நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா திரிவேன்.
இப்ப என்னை முதலமைச்சராக்கிட்டு எந்த வழியை வந்தானோ அந்த வழியே போவான். எனக்கு இங்க வேலைக்கு ஆள் நான் கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன். உனக்கு எத்தனை ஃபேக்டரி, என்ன தொழிற்சாலை, என்ன நெல் இருக்க ஆள் வேணுமா, இல்லை கரும்பு வெட்ட ஆள் வேணுமா, வாழை தார் வெட்ட ஆள் வேணுமா, நான் பதிவு பண்ணி வச்சு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, இங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை என்ன, ஒரு அலுவலகம் எத்தனை பேர் எல்லாம் 100 நாள் வேலை பதிவு பண்ணி வச்சுக்க. மனித அறிவாற்றல், மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு வாழும் வளருமா, உட்கார்ந்துரு சம்பளம் தரேன்னு சொல்ற நாடு வாழும் வளருமான்னு நீங்க வச்சுக்கிறீங்க. 80 கோடி ஏழைகளை வச்சிருக்க நாடு, 80 கோடி ஏழைகள், 28 கோடி பேர் தினம் இரவு உணவு இல்லாம தூங்க போறான்னு சொல்ற நாடு பாருங்க எப்படி இருக்கு. அந்த வேலைக்கு பதிவு பண்ணும். இவர் விவசாயி வர்றாரு, அலுவலகத்துக்கு வர்றாரு, எனக்கு 50 ஆள் வேணுங்க கருத இருக்க, வண்டி நீங்க அனுப்புறீங்களா நாங்க அனுப்பிடுவா, நீங்களே அனுப்பிடுங்க, சாப்பாடு மதிய உணவு கொடுத்துருவாரு. இங்க வந்துருவாங்க 6 மணிக்கு, வண்டியில ஏற்றி கொண்டு இறக்கிடுவான். நிலத்தை அறுத்துட்டு வெளியில வரும்போது பணத்தை இவர் கொடுத்தாலும் சரி, எங்க அலுவலகத்துல கட்டிட்டாலும் சரி, நாங்க ஊரிய கூலிய ஊதியத்தை கொடுத்துருவோம். அரசு 100 நாள் வேலை திட்டத்துக்கு 300 ரூபா கொடுக்குதா, முதலாளி இவர் 500 ரூபா கொடுக்குறாரா, சேர்த்து 800 ரூபாயை என் மக்கள்கிட்ட கொடுத்துருவான். உழைப்பும் பயன்பட்டுருது, வறுமையும் போயிடுது. அதை விட்டு சும்மா உட்கார்ந்துரு காசு தரேன், உட்கார்ந்துரு காசு தரேன், நான் எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன், எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன்? ஏற்கனவே 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன், 160 லட்சம் கோடி கிட்ட போகுது இந்தியாவின் கடன். அப்புறம் அப்படி எப்படி இது? வேற ஏதாவது இருக்கிற ஒரு கோரிக்கை. அதுல தேவேந்திர குல வேளாளர்களை இந்த பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றுங்கிறத இந்த கூட்டத்தில் நாங்கள் சொல்றோம். இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது அதை பழந்தமிழர் விடுதலையாக தான் நீங்க பார்க்கணும். உங்ககிட்ட ஒரு கேள்வி நான் சொல்றேன். தமிழ் பேரினத்தில் ஒரு தமிழ் குடி தாழ்ந்தது என்று சொல்வதை அது எப்படி ஏற்கிறது? அங்க தமிழன் தாழ்த்தப்படுகிறான் போது தமிழ் தாழ்த்தப்படுகிறது. தமிழ் தாழ்த்தப்பட்டு தமிழன் தாழ்த்தப்படுவதை சகத்தமிழன் எப்படி தாங்கிக்கிறதுன்னு சொல்லு. எப்படி தாங்கிக்கிறது? தமிழன் தமிழன் இல்லை, எவன் தாழ்ந்தவன்? தமிழ் குடி உலகத்தின் உயர்ந்த குடி, அதுல என்ன தாழ்ந்தவன்? ஒரு தாயின் பிள்ளையில இவன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன்னா எப்படி இதை ஏற்கிறது? எப்படி ஏற்கிறது? என் மக்கள் கேட்கறது. நாங்க என்ன முன்வைக்கிறோம்னா, இந்த பட்டியல்ல இருந்து பட்டியல் பிரிவுல இருக்கிறதுனால, பட்டியல் சமூகமாக நான் இருக்கிறதுனால எனக்கு சலுகை, அதை நான் வெறுக்கிறேன், அதை நான் வெறுக்கிறேன். எனக்கு வேண்டியது சலுகை அல்ல, எனக்கு வேண்டியது உரிமைன்னு சொல்றேன்.
நீண்ட நாள் கோரிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்படி?
முற்றுப்புள்ளி இப்ப வந்து அதிகாரமற்ற பிள்ளைகளா இருக்கிறதுனால நாங்கள் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு முறையிடுறோம். இவ்வளவுதான் இப்ப முடியுது, இப்ப முடியுது. இந்த தேர்தல் நேரத்தில் இந்த அழுத்தத்தை கொடுத்து எங்களை தூக்கு அந்த இது கொடுத்தன கடிதங்கள் இந்த பாருங்க. மத்திய அரசு 3 முறை பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு சொல்லுது. இந்த ஆர்டர் உத்தரவு பாருங்க, வந்துருக்கு பாருங்க.
தேவேந்திரரை வெளியேற்றுன்னு இந்த பாருங்க. ஆனா இதை மாநில அரசு செய்யல. என்னை வெளியேற்றுறதுல உனக்கு என்ன இடையூறுன்னு சொல்லுங்க. எனக்கு 18 விழுக்காடு வச்சிருந்தா இடஒதுக்கீடு, இடப்பகிர்வுல அதுல 3 எடுத்து அருந்ததியர் கொடுத்துட்டேன். 15 இருக்கு. 15ல எனக்கு எவ்வளவு வருது? 7.5 அது 8? அந்த 8 தூக்கி பிசியில எம்பிசியில வச்சுட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு இருப்பேன், எனக்கு உள்ளதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பேன். யாருக்கும் எந்த இடையூறும் இல்லை. என்னை பேக்வேர்டாக்கு அல்லது மோஸ்ட் பேக்வேர்டாக்கு ஏதோ ஒரு இடத்துல வச்சு கொடு. இந்த பட்டியலிருந்து தூக்கு, என்னை தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி அப்படிங்கிற பிரிவிலிருந்து என்னை தூக்குங்கிறோம். இதுல என்ன உனக்கு கஷ்டம்?
இந்த 3% உள்ஒதுக்கீடு என்பதை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்?
உள்ஒதுக்கீடு என்பதை நாங்க ஏற்கல, அதை எதிர்க்கிறோம். இனி எதிர்த்து பயன் இல்லை, என்ன கொடுத்தாச்சு. ஆனால் அதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, முன்னுரிமை, அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். அது நீதிமன்றமே கூடாதுன்னு தான். ஆனால் இந்த அது கொடுத்துருக்காங்க. இப்ப அதுல இருக்கிற நுட்பத்தை பாருங்க. எங்களுக்கு 18 விழுக்காட்டுல 3 விழுக்காடு எடுத்து அருந்ததிய சொந்தங்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. அவன் கொடுத்தது. ஆனால் நீங்க கொடுக்கும்போது என்ன பண்ணிருக்கணும்? பொதுவில் இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். இப்ப 10.10 விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கிய எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, அவனுக்கு எப்படி கொடுத்தீங்க? எங்கிருந்து கொடுத்தீங்க? அது மாதிரி அங்கிருந்து பொதுவில் இருந்தா இந்த வீழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அந்த அருந்ததிய குடிகளுக்கு நீ 3ஓ 5ஓ 6ஓ கொடுத்துருக்கணும். நீ அதை விட்டு எனக்கிட்ட இருந்து அதிகாரமற்ற எளிய மக்கள் எங்ககிட்ட இருந்து நீ 3 எடுத்து டாக்குன்னு கொடுத்துட்ட. ஏன்னா எனக்கு கேட்க நாதி இல்லை. இதே பிசி எம்பிசில இருந்து அந்த இடத்துல இருந்து எடுத்து கொடுத்துருக்க முடியுமான்னு பாருங்க. கொடுத்துருக்க முடியுமா உங்களால? அப்போ நீ பொதுவுல இருந்து கொடுத்திருந்தா பேச்சே கிடையாது. எங்க கிட்ட இருந்து கொடுத்ததோட இல்லாம முன்னுரிமை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு போடுது அரசாணை. அப்படி வருது. அப்படி வரும்போது இவரோட சாப்பாடு இவர்கிட்ட இருக்கும், பசிக்கும் போது அவர் சாப்பிட்டுக்கலாம், தேவைப்படும் போது சாப்பிட்டுக்கலாம். என்னோட சாப்பாட்டுல இவர் சாப்பிடலாம். அதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னா இவர் சாப்பிட்டது போக மிச்சம் எனக்கு. அப்ப மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி எனக்குன்னு ஆயிருது.
2020.
இருங்க, ஒரு பல்கலைக்கழகத்துல 5 பேராசிரியர் வேலைன்னா